ஜேகே உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நாளுக்கு அப்புறம் வீடியோ உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எதை பற்றி நம்ம வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம நாட்டுக்கோழிங்க என்ன தான் எங்கே தான் நம்ம அழகாக முட்டை வைக்கிறது செட்டப் பண்ணியிருந்தாலுமே சில சேட்டை பிடிச்ச கோழிங்க நான் வைக்கிற இடத்துல தாண்டா வைப்பேன்ற மாதிரி தான் வைக்கும். அப்படி பார்க்கும்போது தான் இன்றைக்கி நம்ம கோழி எங்கே வச்சுருக்காங்கன்னா, இது பாருங்கள், குத்தேரி போட்டிருந்தோம் மாட்டுக்கு தட்டு. அந்த தட்டு கடியில் குத்தேரி கடியில் போய் கோழி வச்சுருந்துருக்கு. நாங்கள் ரொம்ப நாளாக பார்க்கவே இல்லை, இது எங்கடா போய் வைக்கிது வைக்கிதுன்னு நோட் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறமா தான் கண்டுபிடிச்சிட்டோம். இதில் என்னென்னா, நாட்டுக்கோழி வந்து எப்போவுமே ஒரு மறைவான இடத்துல தான் வைப்பாங்க, வெளிச்சத்தெல்லாம் வைக்க மாட்டாங்க. அப்படி நம்ம என்ன தான் நம்ம ஒரு மறைவான இடம் செட்டப் பண்ணி கொடுத்தாலுமே சில கோழிங்க இந்த மாதிரி தான் செட்டப் பண்ணும். அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம கருவாச்சி தான் ரொம்ப ரொம்ப சேட்டை பிடிச்ச எங்கே போய் வச்சுருக்குறாங்க பாருங்கள் முட்டையை. குத்தேரி குத்தேரி கடியில் அழகாக அவங்களுக்கு உண்டான இடத்த ரெடி பண்ணி பாருங்கள். அதில் ரெண்டு முட்டை கீழே அந்தான்னு தள்ளி விட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி படுத்துட்டு இருக்கிறாங்க பாருங்கள். தொடரத்துக்கு இல்லை, கருவாச்சி எப்போவுமே அப்படி தான் சேட்டை பிடிச்ச கருவாச்சி. இதில் என்னென்னா, நாட்டுக்கோழி வந்து எப்போவுமே மறைவான இடத்துல தான் வைப்பாங்க. சரிப்பா அது மறைவான இடத்துல தானே இருக்குது, நல்ல இடம் தானே, விட்டுறலாமே அப்படின்னு கேட்டால் அங்கே தான் ஆபத்தும் இருக்குது. என்ன ஆபத்துனா, இந்த மாதிரி கோழி அவையத்தில் இருக்கும்போது சில விஷப்பூச்சிகள், திடீர்னு பாம்பு வரலாம், கீரியெலாம் வந்துச்சுன்னா இந்த மாதிரி இடத்துல வந்து சமாளிக்க முடியாது. அவங்க அவையத்தில் படுத்துகிட்டு இருக்கும்போது கீரி அமைதியாக வந்து கோழியை காலி பண்ணிட்டு போயிடுவாங்க. பாம்பும் அப்படி தான், முட்டையை முழுங்க வரும்போது சில இந்த மாதிரி ஆபத்து இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி இடத்த நம்ம அப்படியே விடுறதில்ல. இப்படியே விட்டால் குஞ்சு பறிக்குமா? நல்லா பறிக்கும். ஆனால் கோழிக்கு ஆபத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் நமக்கு கோழியும் முக்கியம் முட்டையும் முக்கியன்றதுனால தான் நம்ம இடத்த வந்து மாற்றுறோம். அதனால தான் நம்ம வந்து இப்போ பாருங்க முட்டையெல்லாம் ஒவ்வொன்றா கலெக்ட் பண்ணிகிட்ருக்குறோம். மொத்தமாக ஒரு பதினஞ்சு முட்டைக்கு மேலே பக்கமாக இருந்தாங்க. அதுலேயே அங்கங்கே ஒரு முட்டை வேறு கிளச்சி விட்டாங்க. அதெல்லாம் ஒட்டுக்காக எடுத்துகிட்டு போய் நம்ம இதை வந்து இங்கேயே வச்சு பறிக்க வச்சா இந்த சில ஆபத்துனால தான் பறிக்க நம்ம விடுறதில்ல இந்த இடத்துல. மற்றபடிக்கெலாம் எந்த பிரச்சனையும் இல்லை, பறிப்பாங்க. அவங்க எங்கன்னா நான் அழகாக வச்சு அவன் எந்திரிக்காமல் பண்ணால் பண்ணுவாங்க கரெக்டாக. நாம் வந்து இந்த சேஃப்டிக்காக தான் நம்ம இடத்த ஷிஃப்ட் பண்ணுறோம். மற்றபடி பொறிக்காத அப்படிலாம் கேள்வி நீங்கள் எதிர்பார்க்க வேணாம். பொறிக்கும், நல்லாவே பொறிப்பாங்க, சேஃப்டி கிடையாது. பாருங்க, ஒரு பதினஞ்சு முட்டை பக்கமாக இருந்துச்சு. இதை எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை எடுத்துகிட்டு வந்து இதுக்காக நல்லா ஒரு அழகான இடம் ரெடி பண்ணி மணல் கொட்டி, எப்போவுமே ரெகுலராக இங்கே தான் நிறையா கோழி வைப்போம். இவங்க தான் இன்றைக்கி ஏமாற்றிட்டாங்க. அந்த மணல் கொட்டி வைக்கும்போது எப்பவும் நம்ம சில சாங்கிய சம்பிரதாயம் பண்ணி பார்த்தீங்களா, இடி இடித்தால் அந்த மாதிரி சில அதிர்வுலாம் நடக்காமல் இருக்கிறதுக்காக ஆணி.
ஆணி வந்து ஒரு நாலு ஆணி நாலு மூலைக்கும் ஒரு சிட்டு கல்லுப்பு கொஞ்சம் எடுத்து அந்த எறும்புலாம் வராத மாதிரி சுற்றி கொஞ்சம் ஓரமாக போட்டுவிட்டு, ரொம்ப போடக்கூடாது, முட்டை வந்து கல்லுப்புலாம் போடும்போது ரொம்ப அடிப்படும். இந்த ஓரமாக கார்னரில் போட்டுவிட்டு மிளகாயும் அப்படி தான் அங்கங்கே ஒரு மூலையாக சும்மா லைட்டாக மண்ணில் பதிச்சு வச்சிட்டோம்னா அந்த காரத்துக்கு வந்து எறும்பு வராது. அதுக்காக தான் அதெல்லாம் வைக்கிறது. நாளையும் வச்சு விட்டு ஒரு ஓரமாக அதுக்கப்புறம் முட்டையை எடுத்து ஒவ்வொன்றா நம்ம வைக்க ஆரம்பிச்சிடலாம். மணல் வந்து நல்லா மணலாக இருக்கணும். இந்த சின்ன சின்ன கல் மாதிரிலாம் இருந்துச்சுனாலாம் முட்டை அடிப்படுறதுக்கு வாய்ப்பு நிறையாவே இருக்குது. அதனால் மணல் நல்லா மணலாக அழகாக எடுத்துக்கோங்க. சலிச்ச மணலாக நம்ம ஒன்றா எடுத்து லோட் பண்ணிட்டுக்கிறோம். நாட்டுக்கோழி முட்டை வச்சு குஞ்சு பொரிக்கிறதுக்குள்ளே அதுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குதோ அதே அளவு தான் நமக்குமே கஷ்டம். கரெக்டாக பார்த்து பண்ணால் மட்டும்தான் நமக்கு ரிசல்ட் வரும். ஏனோ தானோன்னு இருந்தோம்னாலாம் எப்படி வேணாலும் நடக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம கரெக்டாக வந்து முட்டையெல்லாம் ஒரு பதினஞ்சு முட்டை லோட் பண்ணியாச்சு. லோட் பண்ணிவிட்டு இப்போ கோழி எடுத்து இதில் வச்சிடலாம். இந்த கோழி நம்ம வைக்கும்போது என்ன பண்ணணும்னா, இடம் விட்டு இடம் மாறதுனால அவ்வளோ சீக்கிரம் படுக்காது. ஒரு சில கோழி படுத்துக்கும், ஒரு சில கோழி படுக்காது. இப்போ பாருங்கள், இதுக்கு சேஃப்டியாக வந்து சுற்றி நம்ம ஒரு கம்பி மாதிரி வச்சு எப்பவும் வலை வச்சுருப்போம். வச்சுவிட்டா நம்ம வந்து மற்ற கோழிங்க டிஸ்டர்ப் பண்ணாது. வச்சுட்டு நம்ம கோழியை எடுத்து உள்ளே விட்டுறலாம். சேட்டை பிடிச்ச கரை வச்சு சாம்பை படு ஆ விட்டாச்சு. இருந்தாலும் ஒரு சில கோழி படுத்துக்கும், ஒரு சில கோழி வந்து எந்திரிச்சு ஓட தான் பார்க்கும். நம்ம அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணோம்னா, கோழியை வச்சுட்டு கூடை எடுத்து அதில் கமுத்திடணும். கூடையை கமுத்திட்டோம்னா ஒரு நாள் ரெண்டு நாள் கூடைக்குள்ளேயே இருந்துச்சுன்னா கோழி வந்து செட் ஆயிரும். முட்டை கச்சிதமாக அவையும் படுத்துக்கும். அப்படிங்கும்போது ரெண்டு நாள் கழித்து நம்ம கூடையை எடுத்துட்டோம்னா ரெகுலராக ஆவயத்துலேயே இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இந்த மாதிரி செட்டப் பண்ணுங்கள். கோழி சேஃப் முக்கியம், அதுக்கு தான் அந்த மெத்தட். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.